எடுத்துக்கொள்வோம். காலை உணவு புரதச்சத்துள்ள உணவா இருக்கட்டும். காலையில போனா வீட்டில் போனோடனே 5 இட்லி, 2 வடை, பூரி, மசால் தோசை இதெல்லாம் இனிமேல் வேண்டாம். இனிமேல் காலை சாப்பாடுனா நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், ஒரு பெரிய கப்பில் ஜாப்பனீஸ் தாய்லாந்து சூப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சூப்பு கேட்டோம்னா சும்மா அரை டம்ளர்ல ஊற்றி கொண்டு வந்து 150 ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க கடையில். சூப்புனா நல்லா ஒரு பெரிய பானையில் குடிக்கணும். ஒரு பெரிய கப்பில் எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சு குடிச்சு பாருங்க, வயிறு நிரம்பும். அப்படி பழகலாம். இதெல்லாம் சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்களா சார்? நீங்க தமிழர் உணவை பத்தி பேசுனா கேட்காதீங்க. தமிழர்கள் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம அறிவுக்கும் மரபுக்கும் தொன்மைக்கும் மரபுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தொன்மைங்கிறது உள்ளதை உள்ளபடி அப்படியே வச்சிருக்கிறது, மரபுங்கிறது மீட்டெடுத்து கொண்டே வருது. தொன்மையை நான் மதிக்கிறேன். கீழடியில இரும்பின் தொன்மையை பார்த்தோன்னே அவ்வளவு பெருமிதமா இருந்துச்சு. 5000 வருஷம் முன்னாடியே எங்கால் அருவாள் செஞ்சிருக்காண்டா, 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை தட்டத்திட்டு இருக்கான். அது அந்த தொன்மை, அதை மதிக்கணும். மரபு என்பது அதுக்கடுத்து இரும்பை வைத்து என்ன செய்யலாம்னு இப்ப யோசிக்கணும். இப்ப நம்ம ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வைக்கலாமா, அதை வைத்து தண்ணீர் நல்லா கொடுக்க முடியுமா, அதுல இருந்து பவர் கொடுக்க முடியுமா, அதுதான் மரபினுடைய நீட்சி. அப்படி பார்க்கும்போது அப்படியான ஒரு பெரிய கப்பில் சூப் சாப்பிடலாம், கொஞ்சம் கொண்டக்கடலை சாப்பிடலாம், கொஞ்சம் முட்டை சாப்பிடலாம். வெள்ளை கொண்டக்கடலை சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சர்க்கரை ஏத்தாத ஒரு அருமையான லோ ஜிஐ பீனட், அது சிக்பி, அது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எடுத்துட்டு முட்டை சாப்பிடுவா, 2 முட்டை, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படிதான் காலை சாப்பாடு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தை அப்படிதான் சொல்லி முடிக்கிறேன். நிலக்கடலை சார், அப்புறம் 2 முட்டை, அப்புறம் ஒரு கப்பு நிறைய சூப்பு, அதுக்கப்புறம் வந்து 2 பாதாம் பருப்பு சாப்பிட்ருங்க, கொய்யாப்பழம் இருந்தால் கொய்யாப்பழம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்றேன். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்குலாம் நடுவில் சோறோ 4 இட்லியோ இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. தயவு செய்து அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். நம்ம சாப்பாடு முழுக்க முழுக்க இப்படி புரதங்கள் நிறைந்த காலை உணவு. நம்ம வீட்டில் பிள்ளைகள் இருக்கா, கேழ்வரகு கஞ்சி, நல்லா தினையரிசியில ஒரு பொங்கல், கண்களுக்கு மிகச்சிறப்பானது. அந்த எப்படி வந்து அந்த ஆரஞ்சு ஸ்வீட் பொட்டேட்டோல அந்த ஆரஞ்சு கலர்ல பீட்டா கரோட்டின் இருக்கோ, அது தினையரிசிலேயே இருக்கு, பப்பாளி பழத்துல இருக்கு, முருங்கைக்கீரையில இருக்கு. அதை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். புரதம் மிக்க உணவா சாப்பிடணும். மதிய சாப்பாடுல நிறைய காய்கறி, கீரைகள் கண்டிப்பா இருக்கணும். கீரையில மட்டும்தான் துத்தநாக சத்து, ஜிங்க் அப்படிங்கிற சத்து அதுலதான் இருக்கு. நம்ம எல்லாம் கோவிட் நேரத்தில் ஜிங்கோவிட் மாத்திரையை போட்டுட்டு இருந்தோம்ல, ஜிங்கோவிட்டை போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். நேச்சுரலா ஜிங்க் இருக்கிறது ரெண்டே பொருள் தான், ஒன்னு நிலக்கடலை, இன்னொன்னு கீரை. அப்ப நம்ம தினம் நமக்கு ஜிங்க் வேணும்ல, ஜிங்க் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலையும் கூட்டும், புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும். அப்ப தினம் ஒரு கீரை, என்ன கீரைனாலும், பசலையோ புண்ணாக்கு கீரையோ அரைக்கீரையோ முருங்கைக்கீரையோ ஏதோ ஒரு கீரை நமக்கு தினம் கண்டிப்பா நல்ல குவான்டிட்டியில இருக்கணும். கீரைன்னா ஸ்பூன்ல வைக்காதீங்க. கீரைக்கு வந்து சோத்து அகப்பை வச்சுக்கோங்க. சோறுக்கு இனிமேல் ஸ்பூன் வைங்க.
சோறுக்கு தயவு செய்து இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை இனிமேல் பயன்படுத்தாதீங்க. அன்னக்கரண்டி உங்க வீட்டில் இருந்ததுன்னா போய் நாமக்கல் மலையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு கிழக்கு பக்கம் எனக்கு தலையை சுற்றி அன்னக்கரண்டி எடுச்சிருங்க. இனிமேல் வேண்டாம். சோறு எடுக்கிறதுக்கு இனிமேல் ஸ்பூன் போதும். அந்த அன்னக்கரண்டியை பார்த்தாலே எனக்கெல்லாம் அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் நிற்கிற பொக்லைன் எந்திர மாதிரி இருக்கும். அப்படியே பாலம் பாலமாக மண் எடுக்கிற மாதிரி சோறை அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம சர்க்கரை வியாதி வச்சிருக்கோம். சோறு மிக குறைவாக இருக்கட்டும். அதுவும் நல்ல இங்கே அவர் டிஆர்ஓ சார் பேசும்போது சொன்னார், இங்கே 68 வகையான பாரம்பரிய அரிசிகளை இங்கே அதிகாரிகள் வைத்திருக்காங்கன்ட்டு. இனிமேல் உங்கள் வீட்டு சாப்பாடு பாரம்பரிய அரிசியா இருக்கட்டும். தூயமல்லி சம்பா, நல்ல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ரத்தசாலின்னு ஒரு சிகப்பு அரிசி வெரைட்டி, தில்லைவாணன் ஒரு அரிசி இருக்கு. இப்படி பல தில்லை நாயகம், சிவப்பு ரத்தசாலி, அதெல்லாம் அந்த சிகப்பு நிறம் அந்த அரிசியை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காபூல் மாதுளையில இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் மாதிரி ரத்தசாலியினுடைய அந்த சிகப்பு நிற அரிசியை பார்த்தீங்கன்னா அதுல புட்டு செஞ்சு சாப்பிட்டா அத்தனையும் லைகோபீன். லைகோபீன்கிறது வந்து நமக்கு வந்து அந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிராஸ்டேட் கிளாண்ட்ல வரக்கூடிய வீக்கம், பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து புற்றுநோயாக வராமல் தடுப்பதற்கு அந்த ரத்தசாலியினுடைய சிகப்பு அரிசி உதவியா இருக்கும். தில்லை நாயகம் உதவியா இருக்கும். அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உடனே சில பேர், சார் இதெல்லாம் ரொம்ப விலை கூட விற்கிறாங்க சார், 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். இன்னொரு 10 நாள்ல ஒரு படம், ஒரு 10 நாள், இன்னொரு 5 நாள்ல ஒரு சினிமா வருது, உலகமே எதிர்பார்த்திருக்க சினிமா. அத்தனை பேரும் 750 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குவான். ஒரே ஒரு காட்சியை பார்ப்பதற்கு 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அந்த படம் பார்க்கிறேம்மா, ஒரு 150 ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. அதற்கு ஒரு அறிவாளியிடம் போய் கேட்கணும், ஆசிரியரிடம் போய் கேட்கணும், நூல்களிடம் போய் கேட்கணும், அனுபவஸ்தரிடம் கேட்கணும். இவற்றையெல்லாம் தொகுத்தா இந்த தகவல் அறிவா என்று தெரியும். அதுக்கு இன்னொரு உதாரணம், மனவளக்கலையிலிருந்து ஐயா பேசினாங்க. நான் வந்து 20 வருஷமா சிறுதானியங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஐயா கூட பேசும்போது சிவராம் சிறுதானியம் பத்திலாம் பேசினாரு. மனவளக்கலையில தற்செயலா ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். மகரிஷி அவர்கள், அருணதி அவர்கள் ஒரு பாடல்ல ஒரு கஞ்சியை கொடுக்க சொல்லி எழுதியிருக்காங்க. வரகரிசி, தினையரிசி, கம்பு, சோளம் இதனால் ஆன கஞ்சியை ஒரு பாடல். அந்த பாடல் எனக்கு மனப்படமா தெரியல. அந்த மாமனிதர் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை எழுதியிருக்கிறார்னா அதுதான் மாமனிதருக்கான அடையாளம். இன்னைக்கு மயில்சாமி அண்ணாதுரை இப்படி பேசுறாங்க, மகரிஷி அன்னைக்கே அப்படி எழுதி வச்சிருக்காங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவர்கள் அடுத்த உலகத்தை பார்க்கிறார்கள். அன்பான உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று அருள்நிதி தொடர்ந்து போரில்லாத உலகம் எப்படி இருக்கணும் அவர் கணித்து பார்க்கிறார். கற்பனையான ஒரு விஷயமா இருந்தா கூட இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே, உக்ரைன்லயும் ரஷ்யாலையும் நடக்கிற விஷயத்தினால உலகம் எப்படி சிதைந்து இருக்கிறது. அதை இவர் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி அருள்நிதி எழுதுறார், பேசுறார். போர் இல்லாத உலகம் மட்டும்தான் இதை வந்து மாற்ற முடியும். மயில்சாமி அண்ணாதுரை அதை சொல்றார். செயற்கை நுண்ணறிவு ஒரு பக்கம், மூளை இருக்கிறவங்க ஒரு பக்கம், ரெண்டா பிரிஞ்சா என்ன ஆகும்?
யுவா நுராரி சொல்றாரு, அறிவு இருக்கக்கூடியவன் செயற்கை அறிவை வச்சு நம்ம எப்படியெல்லாம் பின்னி விடுவார்கள், அதை எப்படியெல்லாம் அரசியலாளர்கள் சூதுக்கு பயன்படுத்துவார்கள், அது கட்டுப்பாடு இல்லாத அரசியலுக்கு போகும் அப்படின்னு. இஃபான் கதை அப்படின்னு ஒரு கவிஞன் ஒருத்தன் எழுதுறான். ஒரு கற்பனை கதை தான். ஒரு மந்திரவாதி வந்து ஒரு தொடப்பம் ஒன்று கொடுத்துட்டு, இந்த தொடப்பத்தை அப்படி கையை காமிச்சு ஒரு மந்திரம் சொல்லி காமிச்சேன்னா குளத்துல உள்ள தண்ணியெல்லாம் அந்த பக்கெட்டுக்கு வந்துடும், நான் வர்ற வரைக்கும் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து வைன்னு அந்த தொடப்பத்தை கொடுத்துட்டு போறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மந்திரவாதி ஒரு தொடப்பத்தை கொடுத்து இப்படி நீ கையை காமிச்சேன்னா ஆத்துல இருந்து தண்ணி வந்து பக்கெட்டுக்கு வந்துடும், நான் வர்ற வரைக்கும் குளிச்சிட்டு இருக்க வரைக்கும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துன்னு ஒரு மனுஷனை கொடுத்துட்டு போயிறார். இவன் மனுஷன் எப்படிங்கிறான், தண்ணி வந்து விழுது. அப்புறம் திரும்ப எப்படிங்கிறான், தண்ணி வந்து விழுது. இவனுக்கு ரொம்ப உற்சாகமாயிருச்சு. இவன் மந்திரவாதி சொல்லி கொடுத்த ஒரு இதை வச்சுட்டு ஊத்தி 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 மந்திர கூடமே தண்ணிக்குள்ள நனையுது. எப்படி நிறுத்தணும்னு தெரியல. அதை தான் யுவால் நுராரி எழுதுறாரு. செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு, அந்த நுண்ணறிவே தானே யோசிக்கக்கூடிய விஷயம் வந்துருச்சு. அதுவே ப்ரோக்ராம் எழுது, அதுவே வந்து பிரச்சனைகளை கூடுது. நீ ஆயுதங்களை எல்லாம் அடுக்கி வச்சிருக்க, இந்த ஆயுதங்களை எல்லாம் வந்து எப்படி செயற்கை நுண்ணறிவை வைத்து உக்ரைன்ல போடணுமா, ரஷ்யால போடணுமா, இந்தியால போடணுமா யோசிக்கிற. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது யோசிக்கும். ட்ரம்போ மோடியோ உக்ரைன்ல இருக்கவரோ புரூடோவோ யாரும் யோசிக்க வேண்டாம், அந்த பாம்பே யோசிச்சு கொஞ்சம் கொண்டு போய் அங்க போட்டா என்ன அப்படின்னு போட்டுச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதே தான் அந்த தொடப்ப கட்ட கதையும். எப்படி நீ தண்ணியை ஊத்திக்கிட்டே இருக்கியோ அப்போ உன்னால கண்டுபிடிக்க கட்டுப்படுத்த முடியாத போது இந்த செயற்கை நுண்ணறிவு அழிவுக்கும் ஒரு நுண்ணறிவாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தை யுவான் நுராரி கொடுக்கிறாரு. இந்த அணுகுண்டு போடுறது குண்டு போடுறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம கிட்ட இந்த நுண்ணறிவு என்னெல்லாம் செய்ய தெரியுமா? இன்னைக்கு மத்தியானம் நான் வந்து சேலத்தில் என்னுடைய மருத்துவமனையில பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கிறேன். பசி, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து, நான் என்னுடைய துணை மருத்துவர் உதவியாளர், பசிக்கிறது ஏதாவது சாப்பாடு வாங்குமா, சாப்பிட்டுட்டு நான் சாயந்தரம் இங்கே போனோம் அப்படின்னா அந்த அம்மா சொமாட்டோவோ ஸ்விக்கியோ எடுத்து போடுறாங்க. போட்ட உடனே அது வந்து காட்டுது, சார் நம்ம அட்ரஸ் கரெக்டாக இருக்குது சார், முன்னாடி இருக்க எவனோ ஒருத்தன் இங்கே போட்டிருக்கான், அட்ரஸை காட்டுது. அடுத்து தயிர் சாதம் வேணுமான்னு கேட்குது சார், தயிர் சாதம் எப்போ வாங்கியிருக்கோம், அது ரெடியாக இருக்குது அதில். ஸோ எதை நீ சாப்பிட்டு இருக்கிற, எதை உன் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்றான், இதெல்லாம் அது தயார் நிலையில வச்சிருக்குது. அப்போ உனக்கு என்ன பசிக்கு தேவைன்னு நீ கேட்க முடியாது, ஜொமேட்டோவும் ஸ்விக்கியும் முடிவு பண்ணும் நீ எதை சாப்பிட வேண்டும் என்று. அது செயற்கை நுண்ணறிவால் முடியும். இதெல்லாம் யோசிக்க முடியாத அளவுக்கு இப்பவே வந்தாச்சு. இன்றைக்கே உன் குழந்தைக்கு நம்ம வந்து வடை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு போய் வடை அப்படின்னு போட்டு பார்ப்போம், அது உடனே டக்கு டோனட்டை காட்டும். சார் வடை மாதிரியே இருக்கு, ஆனா அது இனிப்பா இருக்கு மாமே, ஏர்போர்ட்ல எல்லாம் 150 ரூபாய்க்கு விற்கிறான், நம்ம பேசாம இந்த தடவை டோனட்டே வாங்கிடலாம் அப்படின்னு வடை வாங்குறவன் டோனட்டுக்குள்ள போயிடுவான்.
அப்ப யார் டோனட்டை விற்கிறா? அவன் இல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் விற்கிது. ஸ்விக்கி முதலாளியும் யோசிக்கல, சொமேட்டோ முதலாளியும் யோசிக்கல. யோசிக்கிறது யார்? தொழில்நுட்பம். அப்ப தொழில்நுட்பத்தை யோசிக்க வைக்கக்கூடிய அறிவின் கீழ் நாம் எல்லாம் இருக்கும்போது நம்முடைய மூளையால் நம் தேர்வால் எடுக்கக்கூடாத ஒரு சூழலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். நண்பர்களே, அந்த சூழல்ல நம்ம நெல்லிக்காயையும் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்களை கதைகளின் மூலமாகத்தான் கடத்த முடியும். கதைகள் தான் வலுவானவை. யுவால் நுராரி அதையும் எழுதுறார் ஒரு சாப்டர், கதைகள் எவ்வளவு வலுவானது, கதைகள் எப்படியெல்லாம் பைபிளை படைத்தது, கதைகள் எப்படியெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு வந்தது, கதைகள் எப்படியெல்லாம் இந்து பிராணத்தை கொண்டு வந்தது, அவர் எழுதுறாரு. எப்படி கடத்தப்படுது. அப்படி நாம் நல்ல விஷயங்களை, நல்ல உணவு விஷயங்களை கடத்த வேண்டும். காலை பானம் ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கட்டும், ஃபங்க்ஷனலா நாம சாப்பிடக்கூடிய ஆவார கஷாயமோ கரிசாலை கஷாயமோ அப்படி எடுத்துக்கொள்வோம். காலை உணவு புரதச்சத்துள்ள உணவா இருக்கட்டும். காலையில போனா வீட்டில் போனோடனே 5 இட்லி, 2 வடை, பூரி, மசால் தோசை, இதெல்லாம் இனிமேல் வேண்டாம். இனிமேல் காலை சாப்பாடுனா நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், ஒரு பெரிய கப்புல ஜாப்பனீஸ் தாய்லாந்து சூப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சூப்பு கேட்டோம்னா சும்மா அரை டம்ளர்ல ஊற்றி கொண்டு வந்து 150 ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க கடையில். சூப்புனா நல்லா ஒரு பெரிய பானையில குடிக்கணும். ஒரு பெரிய கப்பில் எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சு குடிச்சு பாருங்க, வயிறு நிரம்பும். அப்படி பழகலாம். இதெல்லாம் சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்களா சார்? நீங்க தமிழர் உணவை பத்தி பேசுறேன் கேட்காதீங்க. தமிழர்கள் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம அறிவுக்கும் மரபுக்கும் தொன்மைக்கும் மரபுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தொன்மைங்கிறது உள்ளதை உள்ளபடி அப்படியே வச்சிருக்கிறது, மரபுங்கிறது மீட்டெடுத்து கொண்டே வருது. தொன்மையை நான் மதிக்கிறேன். கீழடியில இரும்பின் தொன்மையை பார்த்தோன்னே அவ்வளவு பெருமிதமா இருந்துச்சு. 5000 வருஷம் முன்னாடியே எங்கால் அருவாள் செஞ்சிருக்காண்டா, 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை தட்டத்திட்டு இருக்காங்க. அது அந்த தொன்மை, அதை மதிக்கணும். மரபு என்பது அதுக்கடுத்து இரும்பை வைத்து என்ன செய்யலாம்னு இப்ப யோசிக்கணும். இப்ப நம்ம ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வைக்கலாமா, அதை வைத்து தண்ணீர் நல்லா கொடுக்க முடியுமா, அதுல இருந்து பவர் கொடுக்க முடியுமா, அதுதான் மரபினுடைய நீட்சி. அப்படி பார்க்கும்போது அப்படியான ஒரு பெரிய கப்பில் சூப் சாப்பிடலாம், கொஞ்சம் கொண்டக்கடலை சாப்பிடலாம், கொஞ்சம் முட்டை சாப்பிடலாம். வெள்ளை கொண்டக்கடலை சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சர்க்கரை ஏத்தாத ஒரு அருமையான லோ ஜிஐ பீனட், அது சிக்பி, அது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எடுத்துட்டு முட்டை சாப்பிடுவா, 2 முட்டை, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படிதான் காலை சாப்பாடு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தை இப்படிதான் சொல்லி முடிக்கிறேன். நிலக்கடலை சார், அப்புறம் 2 முட்டை, அப்புறம் ஒரு கப்பு நிறைய சூப்பு, அதுக்கப்புறம் வந்து 2 பாதாம் பருப்பு சாப்பிட்ருங்க, கொய்யாப்பழம் இருந்தால் கொய்யாப்பழம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்றேன். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்குலாம் நடுவில் சோறோ 4 இட்லியோ இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. தயவு செய்து அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். நம்ம சாப்பாடு முழுக்க முழுக்க இப்படி புரதங்கள் நிறைந்த காலை உணவு. நம்ம வீட்டில் பிள்ளைகள் இருக்கா, கேழ்வரகு கஞ்சி, நல்ல தினையரிசியில ஒரு பொங்கல், கண்களுக்கு மிகச்சிறப்பானது. அந்த எப்படி வந்து அந்த ஆரஞ்சு ஸ்வீட் பொட்டேட்டோல அந்த ஆரஞ்சு கலர்ல பீட்டா கரோட்டின் இருக்கோ, அது தினையரிசிலையும் இருக்கு, பப்பாளி பழத்துல இருக்கு, முருங்கைக்கீரையில இருக்கு. அதை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். புரதம் மிக்க உணவா சாப்பிடணும். மதிய சாப்பாடுல நிறைய காய்கறி, கீரைகள் கண்டிப்பா இருக்கணும்.
கீரையில மட்டும்தான் துத்தநாக சத்து, ஜிங்க் அப்படிங்கிற சத்து அதுல தான் இருக்கு. நம்ம எல்லாம் கோவிட் நேரத்தில் ஜிங்கோவிட் மாத்திரையை போட்டுட்டு இருந்தோம்ல, ஜிங்கோவிட்டை போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். நேச்சுரலா ஜிங்க் இருக்கிறது ரெண்டே பொருள் தான், ஒன்னு நிலக்கடலை, இன்னொன்னு கீரை. அப்ப நம்ம தினம் நமக்கு ஜிங்க் வேணும்ல, ஜிங்க் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலையும் கூட்டும், புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும். அப்ப தினம் ஒரு கீரை, என்ன கீரைனாலும், பசலையோ புண்ணாக்கு கீரையோ அரைக்கீரையோ முருங்கைக்கீரையோ ஏதோ ஒரு கீரை நமக்கு தினம் கண்டிப்பா நல்ல குவான்டிட்டியில இருக்கணும். கீரைன்னா ஸ்பூன்ல வைக்காதீங்க, கீரைக்கு வந்து சோத்து அகப்பை வச்சுக்கோங்க. சோறுக்கு இனிமேல் ஸ்பூன் வைங்க. சோறுக்கு தயவு செய்து இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை இனிமேல் பயன்படுத்தாதீங்க. அன்னக்கரண்டி உங்க வீட்டில் இருந்ததுன்னா போய் நாமக்கல் மலையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு கிழக்கு பக்கம் எனக்கு தலையை சுத்தி அன்னக்கரண்டி எரிச்சிருங்க. இனிமேல் வேண்டாம். சோறு எடுக்கிறதுக்கு இனிமேல் ஸ்பூன் போதும். அந்த அன்னக்கரண்டியை பார்த்தாலே எனக்கெல்லாம் அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் நிற்கிற பொக்லைன் எந்திர மாதிரி இருக்கும். அப்படியே பாலம் பாலமா மண் எடுக்கிற மாதிரி சோறை அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம சர்க்கரை வியாதி வச்சிருக்கோம். சோறு மிக குறைவா இருக்கட்டும். அதுவும் நல்ல இங்கே அவர் டிஆர்ஓ சார் பேசும்போது சொன்னார், இங்கே 68 வகையான பாரம்பரிய அரிசிகளை இங்கே அதிகாரிகள் வைத்திருக்காங்கன்ட்டு. இனிமேல் உங்கள் வீட்டு சாப்பாடு பாரம்பரிய அரிசியா இருக்கட்டும். தூயமல்லி சம்பா, நல்ல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ரத்தசாலின்னு ஒரு சிகப்பு அரிசி வெரைட்டி, தில்லைவாணன் ஒரு அரிசி இருக்கு. இப்படி பல தில்லை நாயகம், சிவப்பு ரத்தசாலி, அதெல்லாம் அந்த சிகப்பு நிறம் அந்த அரிசியை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காபூல் மாதுளையில இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் மாதிரி ரத்தசாலியினுடைய அந்த சிகப்பு நிற அரிசியை பார்த்தீங்கன்னா அதுல புட்டு செஞ்சு சாப்பிட்டா அத்தனையும் லைகோபீன். லைகோபீன்கிறது வந்து நமக்கு வந்து அந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிராஸ்டேட் கிளாண்ட்ல வரக்கூடிய வீக்கம், பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து புற்றுநோயாக வராமல் தடுப்பதற்கு அந்த ரத்தசாலியினுடைய சிகப்பு அரிசி உதவியா இருக்கும், தில்லை நாயகம் உதவியா இருக்கும். அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உடனே சில பேர், சார் இதெல்லாம் ரொம்ப விலை கூட விற்கிறாங்க சார், 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். இன்னொரு 10 நாள்ல ஒரு படம், ஒரு 10 நாள், இன்னொரு 5 நாள்ல ஒரு சினிமா வருது, உலகமே எதிர்பார்த்திருக்க சினிமா. அத்தனை பேர்ல 750 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குவான். ஒரே ஒரு காட்சியை பார்ப்பதற்கு 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அந்த படம் பார்க்கிறேம்மா, ஒரு 150 ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. நாம் வந்து கூடுதலாக விலை கொடுத்தாவது இந்த மாதிரி தானியங்கள் வாங்குவதில் ஒருபோதும் தவறு கிடையாது. நாம் அப்படியான உணவுகளை சாப்பிட்டு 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 நம்முடைய உடலில் கொஞ்சமேனும் நமக்கு எதிர்பார்த்தலை கூட்டிக் கொண்டே வரணும். இரவு உணவுகள், மதியம் இப்பெல்லாம் சாப்பிட்டாச்சு, இரவு உணவுகள் மிக எளிய உணவா இருக்கும். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ஆகச் சிறந்தது கோதுமை ரவை கிச்சடி, கோதுமை ரவையில செய்யக்கூடிய உப்புமா. இந்த ஊர்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் எல்லாம் அது ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நல்லா கோதுமை ரவையில போட்டு மோர் விட்டுலாம் சாப்பிட்றாங்க. ஆனா ஊறுகாயை தொட்டு சாப்பிடாதீங்க.
அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எண்ணெயில பொரிச்சு வச்சு சாப்பிடாதீங்க. வெறும் கோதுமை ரவை. ஏன்னா கோதுமை ரவை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, சர்க்கரையை உயர்த்தாது. மோர் சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு ப்ரோபயாட்டிக். ஸோ மோர் சேர்த்து சாப்பிடலாம். பனிக்காலங்களில் வேண்டுமானால் மோர் சேர்க்க வேண்டாம். பனிக்காலங்கள்ல நிறைய காய்கறி போட்டு கிச்சடியாக சாப்பிடலாம். மற்ற கோடை காலத்தில் மோர் சேர்த்து அந்த கோதுமை ரவையை எடுத்துக்கொள்ளலாம். மொத்தத்தில் உணவுகள் ஒவ்வொன்றும் நாம் சாப்பிடக்கூடிய பழங்களோ காய்கறிகளோ கீரைகளோ பானங்களோ ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ குணமுடையதாக இருக்க வேண்டும் நண்பர்களே. காலகாலமாக நம் சமூகம் அப்படித்தான் சாப்பிட்டது. நாம் அன்றைக்கு சாப்பிட்ட அடிசல், நாம் அன்றைக்கு சாப்பிட்ட கும்மாயம், நம்ம அன்றைக்கு சாப்பிட்ட அத்தனை பாரம்பரிய உணவுகளும் மருத்துவ குணமுடையதா இருந்துச்சு. ஒவ்வொரு சிறுதானியும் ஏதேனும் கூடுதல் நன்மையை நமக்கு கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு ஒரு பாரம்பரிய அரிசியும், குள்ளக்கார அரிசியா நல்லா தாய்ப்பாலுக்கு நல்லது, குழியடிச்சான் சம்பாவா மகப்பேருக்கு அப்புறம் நல்லது, மெலிந்திருக்கிறவனுக்கு மாப்பிள்ளை சம்பா கொடு, எதிர்பார்த்தல் குறைந்திருக்கா கருங்குருவை அரிசி கொடு, கண் பார்வைக்கு வேணுமா திணை அரிசி கொடு, பார்த்து பார்த்து சாப்பிட்டு இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஸ்விக்கி சொமேட்டோ சொல்லக்கூடிய அதனுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய பிடியில நம் குழந்தைகள் அடுத்த தலைமுறைகள் சிக்குகிறது. அவற்றிலிருந்து விலக வேண்டும். நமக்காக பல பெரியோர்கள் பல விஷயங்களை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். எப்படி காந்தி கணக்கை வஉசியினுடைய காந்தியினுடைய கடிதங்களிலிருந்து சலபதி ஆவணப்படுத்தினாரோ அதுபோல் திருவள்ளுவர் ஆவணப்படுத்தி இருக்கிறார், திருமந்திரம் ஆவணப்படுத்தி இருக்கிறது, மகரிஷி ஆவணப்படுத்தி இருக்கிறார். இப்படி பல பெரியோர்கள் தமிழுக்காக அத்தனை விஷயங்களை ஆவணப்படுத்தி இருக்கும் போது அவற்றை துளியேனும் யோசித்து
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவுநிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவுநிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவுநிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும்.
சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும்.
சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவுநிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி முயூவ விளக்க உரை. முன்னேதான் சமமாக இருந்து பின்பு பொருளைச் சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவுநிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். சாலமன் பாப்பையா உரை. முதலில் சமமாக நின்ற பிறகு தன்மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்துக் காட்டும் தராசு போல நீதிக்குரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல் இருப்பது சான்றோராகிய நீதிபதிகளுக்கு அழகாம். கலைஞர் உரை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள்.